வணக்கம். வினோ மீடியா உங்கள் ஊடகம். தேர்தல் பத்திர திட்டம் ரத்து, உச்சநீதிமன்றத்தை விமர்சித்த பிரதமர் மோடி, பாஜகவுக்கு என்ன பிரச்சனை? பார்க்கலாம். நிகழ்ச்சியை கடைசி வரை பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். புதிய இந்தியாவில் லஞ்சம் மற்றும் சட்டவிரோத கமிஷன் தேர்தல் பத்திரம் என்று அழைக்கப்படுகிறது என்று 2019வது ஆண்டிலேயே சொன்னார் ராகுல் காந்தி. அப்படி எந்த தேர்தல் பத்திர திட்டத்தை பற்றி அவர் அன்று விமர்சித்தாரோ அதே தேர்தல் பத்திர திட்டத்தை ரத்து செய்து அதிரடி தீர்ப்பை வழங்கியிருக்கிறது உச்சநீதிமன்றம். 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வில் ஒரு நீதிபதி கூட தேர்தல் பத்திர திட்டத்திற்கு ஆதரவாக தீர்ப்பு எழுதவில்லை. தேர்தல் பத்திர திட்டத்தை 2017-18 ஆண்டு மத்திய பட்ஜெட்டில் அறிவித்தது மோடி தலைமையிலான பாஜக அரசு. குறிப்பிட்ட பாரத ஸ்டேட் வங்கிகளில் 1000 ரூபாயிலிருந்து 1 கோடி ரூபாய் வரையிலான தேர்தல் பத்திரங்களை யார் வேண்டுமானாலும் வாங்கிக் கொள்ளலாம். நிறுவனங்களும் வாங்கிக் கொள்ள முடியும். எத்தனை பத்திரங்கள் வேண்டுமானாலும் பெற்றுக்கொண்டு அவைகளை விருப்பப்பட்ட கட்சிகளுக்கு வழங்க முடியும். அவைகளை அரசியல் கட்சிகள் பணமாக்கி கட்சி நிதியில் சேர்த்து கொள்வார்கள். தேர்தல் பத்திரத்தை வாங்கியவர்கள் யார் என்பது குறிப்பிட்ட வங்கிக்கு மட்டுமே தெரியும். பத்திரத்தை வாங்கியவர்கள் யார் என்ற விவரத்தை அந்த வங்கி வெளியிடவும் செய்யாது. இப்போது வந்திருக்கும் நீதிமன்ற தீர்ப்பு தேர்தல் பத்திரங்களை வழங்கிய வங்கிகள் தங்களிடம் யார் தேர்தல் பத்திரங்களை வாங்கினார்கள் என்ற விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் தெரிவிக்க வேண்டும் என்கிறது. தேர்தல் ஆணையம் அவற்றை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்றும் உத்தரவிடுகிறது. நீதிமன்றம் சொல்கிறபடி எல்லாம் நடந்தால் தேர்தல் பத்திரங்களை யார் எவ்வளவு தொகைக்கு வாங்கினார்கள், எந்த கட்சிக்கு வழங்கினார்கள் என்பது பொதுவெளியில் தெரிய வந்துவிடும். தேர்தல் பத்திரங்கள் மூலமாக பாஜக, காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், திமுக, அதிமுக என்று பெரும்பாலான முக்கிய கட்சிகள் நிதி பெற்றிருந்தாலும் கூட குற்றவாளி கூண்டில் நிற்பது என்னவோ பாஜக தான். காரணம், தேர்தல் பத்திர திட்டத்தை கொண்டு வந்தது மோடி தலைமையிலான பாஜக அரசுதான். தேர்தல் பத்திர திட்டத்தை அறிமுகம் செய்யும் போது இந்த திட்டத்தால் வெளிப்படைத்தன்மை இருக்கும் என்று விளக்கம் சொன்னது ஆளும் கட்சி தரப்பு. யார் கொடுக்கிறார்கள், யாருக்கு கொடுக்கிறார்கள் என்று தெரியாத வகையில் இருட்டில் நடப்பது போன்ற ஒரு திட்டத்தில் வெளிப்படைத்தன்மை இருக்கும் என்ற விளக்கம் முரண்பட்ட ஒன்று. ஆனால் தேர்தல் பத்திர திட்டம் எப்படி செயல்படும் என்பதை ராகுல் காந்தி ஆரம்பத்திலேயே தெரிந்து கொண்டு விட்டார். ஆகையால் தான் இந்தியாவில் சட்டவிரோத கமிஷன் தேர்தல் பத்திர திட்டம் என்று அழைக்கப்படுகிறது என்று அப்போதே சொல்லியிருக்கிறார் அவர். ஆனாலும் அதானி, அம்பானி போன்ற பெரு நிறுவன முதலாளிகள் ஆளும் கட்சிக்கு தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நிதி கொடுப்பார்கள். அதற்கு பிரதிபலனாக அரசின் சலுகைகள் சம்பந்தப்பட்ட முதலாளிகளுக்கு கிடைக்கும் என்பதை ராகுல் காந்தி சொல்லவில்லை. ஆனால் இன்று உச்சநீதிமன்ற தீர்ப்பு ராகுல் காந்தி சொல்லாததையும் சேர்த்தே சொல்கிறது.
தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நிதி கொடுக்கும் நிறுவனங்கள் கைமாறு எதிர்பார்க்கும் என்று தெளிவுபடுத்துகிறது தீர்ப்பு. தேர்தல் பத்திர திட்டத்தை ஊழல் செய்வதற்கான தளமாக பாஜக பயன்படுத்தியது என்று தீர்ப்புக்கு பிறகும் விமர்சித்திருக்கிறார் ராகுல் காந்தி. தொழில் அதிபர் அதானிக்கும் பிரதமர் மோடிக்கும் என்ன உறவு என்று ஏற்கனவே சந்தேக கண்ணோடு கேள்வி கேட்டவர் ராகுல் காந்தி. அதனாலேயே நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி பறிபோகும் அளவுக்கு நிலைமை போனது. நீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் நடத்தி வெற்றி பெற்றதால் சிறை தண்டனையில் இருந்தும் தப்பித்தார் அவர். இந்த நிலையில் தேர்தல் பத்திரங்கள் பற்றிய விவரங்களை தேர்தல் ஆணையம் வெளியிடும் பட்சத்தில் அதானி நிறுவனம் பாஜகவுக்கு பெரிய அளவிலான தொகையை வழங்கியிருப்பது போல செய்திகள் வெளியானால் அதானியையும் பிரதமர் மோடியையும் இணைத்து ராகுல் காந்தி மீண்டும் குற்றம் சொல்வார். கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு வரி குறைப்பு, கடன் தள்ளுபடி போன்ற நடவடிக்கைகளால் பலன் பெற்ற அதானி தேர்தல் பத்திரங்கள் மூலமாக பாஜகவுக்கு லஞ்சம் கொடுத்திருக்கிறார் என்று ராகுல் காந்தி விமர்சிப்பார் என்பதை எதிர்பார்க்கலாம். அதானிக்கும் உங்களுக்கும் என்ன உறவு என்று ராகுல் காந்தியிடமிருந்து மீண்டும் குரல் எழும். அதை போல எதிர்க்கட்சிகளும் பாஜக மேல் குற்றம் சுமத்த தயாராக இருக்கின்றன. இந்த விவகாரம் தாங்கள் தூய்மையானவர்கள் என்று இதுவரை சொல்லி வந்திருக்கும் பாஜகவுக்கு சங்கடமான நிலையை தரும் என்பதால் எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுகளை சமாளிக்க பாஜக போராட வேண்டியதிருக்கும். உத்தரப்பிரதேசத்தில் கல்கி பகவான் கோயிலின் அடிக்கல் நாட்டு விழாவில் பேசிய பிரதமர் மோடி, இன்றைய காலகட்டத்தில் சுதாமா ஸ்ரீ கிருஷ்ணருக்கு உணவு கொடுத்து அந்த வீடியோ வெளியானால் அது குறித்து பொதுநல வழக்கை தாக்கல் செய்வார்கள். அதை விசாரிக்கும் நீதிமன்றம் தீர்ப்பும் அளிக்கும். ஏதோ கிருஷ்ணரே ஊழல் செய்வதாக சொல்வார்கள் என்றார். இதன் மூலம் தேர்தல் பத்திர திட்டத்தை உச்சநீதிமன்றம் தடை செய்ததை மறைமுகமாக விமர்சிக்கிறார் பிரதமர் மோடி. அவர் பேசுவதை கவனித்தால் தேர்தல் பத்திர தடை சம்பந்தப்பட்ட விவகாரத்தில் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் செயல்பட போகும் விதத்தை கணித்து விட்டார் என்பதை உணர முடிகிறது. கிருஷ்ணரைப் போல நானும் குற்றமற்றவன் என்று கிருஷ்ணரையும் தன்னையும் ஒப்பீடு செய்து பேசும் நிலைக்கு வந்திருக்கிறார் பிரதமர். அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் பத்திரங்களின் மூலம் நிதி கொடுத்தவர்கள் பற்றிய விவரங்கள் வெளிவருவதை பிரதமர் மோடி விரும்பவில்லை என்பது அவருடைய பேச்சில் துணிக்கிறது. ஆகையால் தேர்தல் பத்திர விவரங்களை தேர்தல் ஆணையம் வெளியிடுவதை தடுக்கும் வகையில் பாஜகவின் பின்னணியில் இருந்து கொண்டு யாராவது நீதிமன்றத்தை நாடக்கூடும். அப்படி நீதிமன்றத்தை நாடினாலும் அதையும் சேர்த்தே பாஜகவை விமர்சிக்கப் போகின்றன எதிர்க்கட்சிகள். ஆகையால் இந்த விவகாரம் மக்களின் கவனத்திலிருந்து திசை மாற வேண்டும் என்ற வகையில் பாஜக திட்டமிட்டு செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே பொது சிவில் சட்டம், இந்திய குடியுரிமை திருத்தச் சட்டம் போன்ற சர்ச்சைக்குரிய சட்டங்களை நடைமுறைப்படுத்துவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது பாஜக. மத ரீதியிலும் மக்களின் உணர்வுகள் கிளர்ந்தெழும் வகையில் பாஜக திட்டமிட்டு செயல்படும்.
ஏற்கனவே அயோத்தியில் ராமர் கோயில் கட்டி திறப்பு விழா கண்ட கையோடு ஐக்கிய அரபு அமீரக தலைநகரம் அபுதாபியில் நாராயணன் கோயிலை திறந்து வைத்திருக்கிறார் பிரதமர் மோடி. தொடர்ந்து இந்தியாவில் உத்தரப்பிரதேசத்தில் கல்கி பகவான் கோயிலுக்கு அடிக்கல் நாட்டி இந்து மதத்தோடு தனக்கு இருக்கும் பிணைப்பை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறார் பிரதமர். தவிர இஸ்லாமியர்களின் மசூதிகள் இருக்கும் இடங்களை குறிவைத்து சர்ச்சைக்குரிய வகையில் கருத்துக்களை பரவ விட்டு கொண்டிருக்கிறது பாஜக தரப்பு. நாடாளுமன்ற தேர்தல் நெருக்கத்தில் வந்துவிட்ட இந்த காலகட்டத்தில் தேர்தல் பத்திர திட்டம் என்பது லஞ்சம் ஊழலுடன் தொடர்புடையது என்றும், கணக்கில் வராத பணம், கருப்பு பணம் போன்றவற்றை தேர்தல் பத்திரங்களின் மூலமாக பெற்று பாஜக ஊழல் செய்திருக்கிறது என்றும் காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்ட தயாராக இருக்கின்றன. ஜாதிவாரி கணக்கெடுப்பு பற்றிய விவகாரத்தையும் விட்டுவிடாமல் மக்களிடம் கொண்டு செல்கிறார் ராகுல் காந்தி. இவற்றுக்கிடையில் மூன்றாவது முறையும் வெற்றி பெற்று ஆட்சியில் அமர்ந்துவிட வேண்டும் என்கிற துடிப்பில் இருக்கிறது பாஜக. எதிர்த்தரப்பின் தேர்தல் வியூகங்கள் அனைத்தையும் சமாளிக்கும் வகையில் யோசிக்கும் திறன் கொண்டது பாஜக. ஆகையால் தேர்தல் களத்தில் யார் முந்திக் கொண்டு முன்னேறப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.